ஒரு காலத்தில் ஜெயவிந்தியஜன் என்ற ஒரு வலிமையான அசுரன், அசுர அரசன் இருந்தான். அவன் மிகவும் கர்வம் கொண்டவனாக சூரியன், சந்திரன் மற்றும் தேவர்களையும் களையும் பயமுறுத்துவான். ஒரு நாள் அவன் சிவபெருமானின் தரிசனத்திற்காக கைலாயத்திற்கு சென்றான். ஆனால் அவன் சிவபெருமானை வணங்காமல் அங்கிருந்த பார்வதி தேவியிடம் தன்னுடைய அழகை காட்ட முயன்றான். அந்த அசுரனின் அகங்காரம் அதிகமாகி விட்டதால் சிவபெருமான் அவனை அடக்க நினைத்தார். அப்போது அவர் தன் ஜடையிலிருந்து ஒரு சிங்க முகத்தை, சிங்க முகம் கதிரவனைப் போல் கொந்தளிக்கும் தீக்கண்ணுடன் உருவாக்கினார். அந்த சிங்க முகத்திற்கு தானே ஒரு பசி வந்தது. உடனே அதற்கு உணவாக அசுரனையே சாப்பிடச் சொன்னார் சிவபெருமான். அந்த சிங்க முகம் அவனை உண்ணத் தொடங்கிய போது அசுரன் சிவபெருமானிடம் அருள் கேட்டு மன்னிப்பு கேட்டான். அசுரனின் தவத்தில் உருகிய சிவபெருமான் அந்த சிங்க முகத்திடம், இனி நீயே என் வாசலின் காவலன், யாரும் என் ஆலயத்திற்கு வரும் முன் உன்னை வணங்க வேண்டும் என்று அருள் வழங்கினார். அந்த சிங்க முகமே பின்னர் Keerthimukan என்று அழைக்கப்பட்டான். இன்று நீங்கள் கவனித்தால் சிவன் கோவில்களின் வாசலில், கோபுரங்களில், கோவில் வாயிலின் மேல் எப்போதும் சிங்க முகம் போல ஒரு முகம் இருக்கும். அதுதான் Keerthimukan. அது அகந்தையை விட்டால்தான் சிவனடிக்கு நுழையலாம் என்பதை சின்னமாக காட்டுகிறது.